அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு: பயமும் இல்லை பக்தியும் இல்லை. சிறுவயது முதற்கொண்டு சேட்டைகள் பல செய்து, சிறுவயது முதற்கொண்டு சேட்டைகள் பல செய்து வீட்டினுள் வளர்ந்து வந்தோம் பெற்றோரின் அரவணைப்பில். சிறுவயது முதற்கொண்டு சேட்டைகள் பல செய்து வீட்டினுள் வளர்ந்து வந்தோம் பெற்றோரின் அரவணைப்பில். தவறு செய்யும் போதெல்லாம் தடுத்து நிறுத்துதற்கு, தவறு செய்யும் போதெல்லாம் தடுத்து நிறுத்துதற்கு தயங்காமல் கூறிடுவர், பயமுறுத்தி தடுத்திடுவர். நாளுக்கு நாள் வளரும்போது நல்லதெல்லாம் செய்யும்படி, நாளுக்கு நாள் வளரும்போது நல்லதெல்லாம் செய்யும்படி நம்மை ஊக்குவித்து நன்மை செய்ய தூண்டிடுவர். பதின்ம வயது வரும் முன்னே பலதையும் எடுத்துரைத்து, பதின்ம வயது வரும் முன்னே பலதையும் எடுத்துரைத்து பக்குவமாய் கூறிடுவர் பார்போற்ற வாழ்வதற்கு. நல்லது கெட்டது எதுவென்று நாளும் தெரிந்து நடக்கும்படி, நல்லது கெட்டது எதுவென்று நாளும் தெரிந்து நடக்கும்படி புத்திமதி சொல்லி சொல்லி புரிய வைத்து வளர்த்து வந்தார். தர்மம் நியாயம் பற்றி தனிக்கதைகள் பல கூறி, தர்மம் நியாயம் பற்றி தனிக்கதைகள் பல கூறி தப்பு செய்து வாழ்ந்தாலே தண்டனைகள் உண்டு என்றார். அதர்ம வழி நடந்து அகிலத்தில் நாம் வாழ்ந்தால், அதர்ம வழி நடந்து அகிலத்தில் நாம் வாழ்ந்தால் அதற்கேற்ற தண்டனையை ஆண்டவனும் அளித்திடுவான். அந்த பாவம் வேண்டாம் என்று அடிக்கடி அதை சொல்லி, அந்த பாவம் வேண்டாம் என்று அடிக்கடி அதை சொல்லி அதர்ம வழி நடக்காமல் அன்றாடம் காத்து வந்தார். அதர்ம வழி நடந்து அகிலத்தில் நாம் வாழ்ந்தால் அதற்கேற்ற தண்டனையை ஆண்டவனும் அளித்திடுவான். அந்த பாவம் வேண்டாம் என்று அடிக்கடி அதை சொல்லி அதர்ம வழி நடக்காமல் அன்றாடம் காத்து வந்தார். இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் சொல்லி சொல்லி, இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் சொல்லி சொல்லி ஆழ்மனதில் பதிய வைத்து அன்போடு வளர்த்ததனால் இன்றும் நாம் வாழ்கின்றோம் இன்புற்று எப்போதும். இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் சொல்லி சொல்லி ஆழ்மனதில் பதிய வைத்து அன்போடு வளர்த்ததனால் இன்றும் நாம் வாழ்கின்றோம் இன்புற்று எப்போதும். பயமும் பக்தியும் கலந்து இருப்பதாலே, பயமும் பக்தியும் கலந்து இருப்பதாலே பயமின்றி வாழ்கின்றோம் பக்தியுடன் நாள்தோறும்.
பரமனவன் பார்த்திருந்து பல வழியில் அருளுகின்றான். பரமனவன் பார்த்திருந்து பல வழியில் அருளுகின்றான். இக்கால இளைஞர்களுக்கு பயமும் கிடையாது, பக்தியும் கிடையாது. இக்கால இளைஞர்களுக்கு பயமும் கிடையாது, பக்தியும் கிடைக்காது. மனம் போன போக்கினில் தினந்தோறும் வாழுகின்றார். மனம் போன போக்கினில் தினந்தோறும் வாழுகின்றார். நன்மை தீமைகளை நாளுக்கு நாள் உணராமல் தீமைகளை புரிந்தபடி தடுப்பதற்கும் ஆளில்லை. தீமைகளை புரிந்தபடி தடுப்பதற்கும் ஆளின்றி தட்டி கேட்க முடியாமல் தடுமாற்றத்துடன் தான் வாழுகின்றார். அடிபட்டு உதைபட்டு திருந்தினால்தான் உண்டு. அடிபட்டு உதைபட்டு திருந்தினால்தான் உண்டு. சொல்லித் திருந்தாதோர் சுகக்கேடு அடைந்தால்தான் சுத்தமாக திருந்துவரோ நித்தமுமே பார்க்கின்றேன். சொல்லித் திருந்தாதோர் சுகக்கேடு அடைந்தால்தான் சுத்தமாக திருந்துவரோ நித்தமுமே பார்க்கின்றேன். நெஞ்சத்தில் குமுறுகின்றேன் நெடுநாட்களாக நானும். நல்லது நடக்கும் என்று நாள்தோறும் நம்புகின்றேன். நல்லது நடக்கும் என்று நாள்தோறும் நம்புகின்றேன். நடக்குமோ நடக்காதோ நான் ஒன்றும் அறியேனே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.